பிற்பகல் மூன்று மணி இருக்கும். நாராயணனும் மணியும் திருத்தணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். அறுபது வயது கடந்த நாராயணன் நிலக்கிழார். ஊரில் பல ஏக்கர் நஞ்சை புஞ்சை தோட்டம் உண்டு. ஆண்டுக்கு பல லட்சம் ரூபாய் வருமானம். ஒரே மகன் கருணாகரன். திருமணத்திற்கு பின்பு சென்னையில் செட்டில் ஆகியிருந்தான். அவனும் அவன் மனைவியும் பெரிய உத்தியோகங்களில் இருந்தார்கள். ஊரில் நிலங்கள் நாராயணன் மேற்பார்வையில் தான் இருந்தன என்றாலும் வரவு செலவுகளை மகன்தான் கவனிப்பான். பண விஷயத்தில் அப்பாவை விட அவன் கெட்டி. அவன் அப்படி இருப்பதில் நாராயணனுக்கு சந்தோஷம்தான். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை சென்னை போய் மகனிடம் கணக்கு காட்டிவிட்டு பணத்தையும் கொடுத்துவிட்டு வருவார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த முறையும் அது போல ஒரு பயணத்தை முடித்து ஊர் திரும்பும் போதுதான் குருசாமி மகன் குமரன் வீடு நினைவுக்கு வர திருத்தணியில் இறங்கி கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். நாராயணன் கேட்டார், ஏண்டா மணி, குமரன் வீடு எங்கேயோ இருக்குன்னு சொன்னானே தெரியுமா? அட்ரஸ் தெரியுமாமா, வீடு தெரியாது. அட்ரஸ் தெரிஞ்சா வீடும் தெரிஞ்ச மாதிரி தானே. திருத்தணி முன்ன மாதிரி இல்லை மாமா, பெருத்து போச்சு என்று சொன்னான். குமரன் அப்பா குருசாமி போன வருஷம் கிரகப்பிரவேசத்துக்கு பத்திரிக்கை வச்சான். கையோடு மொய்ப்பணம் இருபது ரூபா கொடுத்துட்டீங்க. தேவையில்லாததையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கடா நீ என்று சொன்னார். எப்படி மறக்க முடியுமாமா? குமரன் என் ஃப்ரெண்டு, நானாவது போயிட்டு வர்றேனதுக்கு கூப்பிட்டாங்களானதும் உடனே ஓடி போயிடக்கூடாதுன்னு நமக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு, நமக்கு வசதிப்பட்ட நாளில் தான் போகணும்னு தடுத்துட்டீங்க. ஆமாண்டா, செய்ய வேண்டிய வேலை தலைக்கு மேலே இருந்துச்சு. அப்ப சமாளிக்கிறீங்க. இப்போ மட்டும் வேலை இல்லையா? தோப்புக்கு மருந்தடிக்கிற வேலையை ரெண்டு நாளில் முடிக்க சொல்லி சாப்பிடக்கூட விடாம சாட்டையை சுழட்டின மாதிரி துரத்தி விட்டு இருக்கிறாரே உங்க மகன். கொஞ்சம் விட்டா பேசிக்கிட்டே போவியே. பார்த்து தான் ஆகணும்னு கட்டாயம் இல்லை. மக கட்டின வீட்டை பற்றி ஆஹா ஓஹோன்னு குருசாமி சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படி என்ன அவன் மாட மாளிகையும் கூட கோபுரமும் கட்டிட்டான்னு தெரியல. இதில் குருசாமியும் அவன் சம்சாரமும் ஊரை விட்டுட்டு பையனோட வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு எட்டு பார்த்துருவோம். அதை ஒரு குறையா பேசிக்கிட்டு இருப்பா குருசாமி சம்சாரம். கழுதிங்க பங்காளிகளா வேற போயிட்டாங்க. வழிய சொல்லு என்று மணியன் பின் நடந்தார். குமரன் எண் செவன்டி, பாரதியார் தெரு, ராமேஸ்வரம் நகர், திருத்தணி. எந்த இடத்துல வரும்? ஒரு கடையில் விசாரித்தார்கள். அந்த ஏரியாவை பார்த்ததும் திக்கென்றது நாராயணனுக்கு. புதிதாக உருவாகியிருந்த அந்த பகுதியில் பெரிய பெரிய வீடுகளாக இருந்தன. எல்லாம் நவீன மேஸ்திரிகளால் கட்டப்பட்ட அழகழகான வீடுகள். ஒவ்வொரு வீடும் பத்து டு இருபது லட்சம் ரூபாய் குறையாது. அந்த இடத்தில் ஒருவன் வீடு கட்டி குடியிருக்கிறான் என்றால் சாதாரணமில்லை. சந்தேகமாக கேட்டார் மணி. தவறான அட்ரஸ்க்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன் என்று சொன்னார். ஒரு முறைக்கு நாலு முறை விசாரிச்சிட்டேன் மாமா. ராமேஸ்வர நகர் இதானா? வாங்க நம்பர் செவன்ட்டியை தேடுவோம் என்று நடந்தவன் நின்று திரும்பி, முதன் முதலா போறோம், வெறும் கையோட போறது நல்லா இருக்காது, நானாவது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கடைக்கு ஓடினான் மணி. தெருமுனையிலேயே அவர் கால்கள் நின்று விட்டன. இரண்டு பக்கமும் புத்தம் புது வீடுகள் கம்பீரமாக எழுந்து நின்று அவரை அலட்சியமாக பார்ப்பது போல இருந்தது. குருசாமியை இப்படி ஒரு அந்தஸ்தான வீட்டில் பார்க்க அவர் தயாரில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கழுதைங்களுக்கு இங்க வீடு கட்டுற அளவுக்கு எப்படி வசதி வந்தது? திரும்பி விடலாமா என்று நினைத்தார். அதற்குள் அவருக்கு முன் தெருவுக்குள் பிரவேசித்து எழுபதாம் நம்பரை மணி தேட துவங்கவே வேறு வழியில்லாமல் பின்தொடர்ந்தார். ஒவ்வொரு வீட்டை பார்க்கும் போதும் இது அவர்கள் வீடாக இருக்கக்கூடாது என்று வேண்டிக் கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசியாக எழுபதாம் எண்ணிட்ட வீட்டின் முன்பு நின்றபோது தன்னையும் மீறி பக்கென்று வாய்விட்டு சிரித்து விட்டார். தெருவின் கடை கோடியில் யானைகள் வரிசையில் ஒரு நாய்க்குட்டி நிற்பது போல சின்னஞ்சிறியதாக இருந்தது குருசாமி இல்லம். கேட்டை தட்டிவிட்டு தலை குனிந்துதான் உள்ளே நுழைந்தார். வீட்டில்தான் இருந்தான் குமரன். நாராயணனை பார்த்ததும் ஆச்சரியமும் பரவசமும் அடைந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். வாங்க பெரியப்பா, வாங்க வாங்க என்று வரவேற்றான். நாற்காலி போட்டான். என்ன சாப்பிட்றீங்க? ஒன்றும் வேணாம், எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தோம். புது வீடு கட்டியிருக்க எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம் என்றார் வீட்டை ஆராய்ந்தபடி. குமரன் மனைவி எலுமிச்சை ஜூஸ் கொடுத்தாள். குழந்தைங்க தூங்கி கொண்டிருந்தன. ரகசியமாக கை குலுக்கினான் மணி. சாதிச்சிட்ட குமரா, வீடு வாசல் மனைவி மக்கள்னு செட்டில் ஆகிட்ட. எனக்கு தான் இன்னும் விடிவு வரலை. மாமா பின்னாடி கணக்கு புத்தகங்களை தூக்கிட்டு லோலோன்னு அலையிறேன் என்று சொன்னான். தாமதமாவதும் நல்லதுக்கு தான். உனக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும் பார். நல்ல மனசுடா உனக்கு என்றபடி பிஸ்கெட் பாக்கெட்டை கொடுத்து குழந்தைங்களுக்கு கொடு என்று சொன்னான். நாராயணன் குறுக்கிட்டார். எங்க உன் அப்பா அம்மா? அவங்க டூர் போயிருக்காங்க மாமா.
டூரா? ஆமாம், அக்கம் பக்கத்திலிருந்து தஞ்சாவூர் நவகிரக கோயில்களுக்கு போனாங்க, கூட அனுப்பி வச்சிருக்கேன் என்று சொன்னான். வீடு என்ன இப்படி ஒரேடியா புழுங்குது? காஞ்ச நெல்லை பரப்பி வச்சா தானாகவே வெந்துரும் போல இருக்கே. மத்தியானத்தில் வெக்கையா இருக்கும், சாயங்காலம் பீச் காத்து போல வீசும். வாங்க சுத்தி பாருங்க, உட்கார்ந்த இடத்திலேயே எல்லாம் தான் தெரியுதே என்றபடி எழுந்தார். படுக்கை அறை, பூஜை அறை, சமையல் அறை, பாத்ரூம், கிணறு, அதை ஒட்டி சின்ன தோட்டம், மாடி, அப்பா அம்மாவுக்கு என்று கட்டிய தனி அறை என ஒவ்வொன்றையும் பெருமையாக காண்பித்து கொண்டே போக நாராயணன் உதட்டை பிதுக்கி காட்டி வெறுமனையை தலையசைத்து வெற்று பார்வை பார்த்து, உங்க அப்பன் சொன்னதை பார்த்தா ஏதோ ரெண்டு கிரவுண்டில் மாளிகை தான் கட்டிட்டியோன்னு நினச்சிட்டேன். அது சரி, மண் குடிசையில் வாழ்ந்த மனுஷனுக்கு இது பெரிய விஷயந்தான். ஆமாம், எவ்வளவு செலவாச்சு சொன்னான். உன் சக்திக்கு பெரிய தொகை. பணம் எப்படி புரட்டன? லோன் தான். மாசம் மாசம் கட்டணும். தவறுனா பேப்பரில் போட்டு மானத்தை வாங்கி போடுவான். ஜப்தி தான். அப்படி ஆகாம பார்த்துக்குவேன் என்று சொன்னான். அதுக்கு ரொம்ப சிக்கனமாக இருக்கணும். ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு பார்க்கணும். நெருக்கடியில் அப்பனும் ஆத்தாவும் ஊர் சுத்த போயிட்டாங்களே. அப்பா அம்மா எனக்காக நிறைய பாடுபட்டிருக்கிறாங்க. ஒரு சுகத்தையும் அனுபவிக்காம வாயை கட்டி வயித்தை கட்டி வளர்த்தாங்க. அவங்கள சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது என் கடமை இல்லையா? அது சரி என்றவர் படி இறங்கும் போது, என் மகன் வீட்டை பார்த்துருக்கியா என்றார். கிரகப்பிரவேசத்துக்கு நானும் வந்திருந்தேனே. அது அப்ப, இப்ப போய் பாரு, என்னம்மா பண்ணி இருக்கான். தோட்டம், பசங்க விளையாட மைதானம், மாடியில நீச்சல் குளம் கட்டியிருக்காண்டா. நாய்க்கு ஒரு வீடு கட்டியிருக்கான். உன் வீடு அளவு இருக்கும். நீங்க நிறைய சேர்த்து வச்சிங்க, அவங்களும் சம்பாதிக்கிறாங்க. வசதியான பெரிய வீடு கட்டி வாழ்றதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லையே என்றான் மணி. பெருமிதமாக சிரித்தார் நாராயணன். எங் எங்க அந்தஸ்தை இந்த ஜென்மத்துல யாரும் எட்டி பிடிக்க முடியாதுல்ல. ஏதோ உன் சக்திக்கு கட்டியிருக்கிற, இவ்வளவுதான் உன்னால முடியும். கடனை நல்லபடியா கட்டி முடிச்சிடு. அதுக்குள்ள பசங்க வளர்ந்துடுவாங்க. இத்தனோட இடத்துல என்ன பண்ணுவியோ? வரட்டுமா என்று எழுந்தார். முதன் முதலாக வீட்டுக்கு வந்திருந்தார். ஏதோ நம்மால் முடிஞ்ச அளவு ஒரு வீடு கட்டி இருக்கோம். நல்லதா ஒரு வார்த்தை வருதா பெரிய மனுஷங்கிட்ட? இவரெல்லாம் வரலன்னு யார் அழுதாங்க? இவர் பணக்கார பெருமையை காட்டிக்க இதுதான் நேரமா? லோன் கட்ட முடியலன்னா இவர் மடியா பிடிக்க போறோம்? அவருக்கு போய் ஓடி ஓடி பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு இந்த மனுஷன்.
குமரன் மனைவி முணுமுணுத்தது மணி காதில் விழுந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அதை பெருசா எடுத்துக்கிட்டு ஃபீல் பண்ணாத சிஸ்டர், பெரியவருக்கு வசதி அதிகம், மனசு சின்னது என்று ஆறுதல் சொன்னான். வேண்டாம் என்று சொல்லியும் டிஃபன் கொடுத்தார்கள். வீட்டை விட்டு வெளியில் வந்தபோது ஓர புன்னகை செய்தார் நாராயணன். அதற்கு என்ன பொருள் என்று மணிக்கு நன்றாக தெரியும். நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன் மாமா, குமரன் கோட்டை கட்டலனாலும் வசதியான வீட்டை கட்டிட்டானேன்னு. கடைசியில பார்த்தா. ஏண்டா மணி? சொல்லுங்க மாமா. இதுக்கா குருசாமி இந்த அரட்டை அரட்டினா? கிணத்து தவளைக்கு சமுத்திரம்னா என்னன்னு தெரியுமா மாமா? உலகத்திலேயே அந்த கிணறு தான் பெருசுன்னு நினைக்கும். இது வீடுன்னு கூட சொல்ல முடியாது, காங்கிரீட் குடிசை. என் மகன் கட்டி இருக்கிற வீட்டில் பத்துல ஒரு பங்கு இருக்குமா? என்ன மாமா நீங்க எதோடு எதை ஒப்பிடுறீங்க? உங்க மகன் வீட்டு மனையே ஒரு கோடி, இந்த வீடு இருக்கிறதோ தெருக்கோடி. அவன் ஹாஸ்யத்துக்கு தெருவென்றும் பாராம வாய் விட்டு சிரித்தார் நாராயணன். ஆனா மாமா, ஒரு விஷயத்துல குமர வீடு வசதி தான். எப்படி? கப்பல் மாதிரி வீடு இருந்தாலும் அப்பா வந்தா ரெண்டு நாள் தங்கி இருக்கவே விடாம துரத்தி அடிக்கிற பிள்ளைங்க மத்தியில குருவிக்கூடு மாதிரி சின்ன வீடுனாலும் தாய் தகப்பனை கூட்டி வந்து அவங்கள சந்தோஷமா வச்சிருக்கிறானே, அந்த வகையில அது வீடு இல்லை மாமா, கோவில் என்றான் அவன். என்ன சொல்ல வருகிறான் என்பது அவருக்கு புரிந்தது. தன் மகன் ஓஹோவென்று வாழ்ந்தாலும் அப்பா என்ற பாசம் இல்லாமல் ஒரு வேலைக்காரனைப் போல தன்னை நடத்துவதும், வீடு தேடி வந்தால் கூட இரண்டு நாள் இருந்துவிட்டு போப்பா என்று சொல்லாமல் வந்த சுவட்டோடு திருப்பி அனுப்புவதும் வெளியில் காட்டி கொள்ளாவிட்டாலும் உள்ளுக்குள் வேதனையாக தான் இருந்தது அவருக்கு. மணியும் அதை உடனிருந்து பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். அவன் எது பேசினாலும் சப்தம் போட்டு வாயடைத்து விடும் அவருக்கு இப்போது ஏனோ பேச்சு வராமல் வாயடைத்து கொண்டது. பதில் சொல்ல முடியாமல், ம் சீக்கிரம் நட, பஸ்ஸை பிடிக்கணும் என்று கால்களை வீசி போட்டு நடந்தார் நாராயணன் என்றான்.